வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை மாநகராட்சி நான்காவது மண்டலத்தில் ஆர்கே நகர், பெரம்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதியில் பதினைந்து மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். இவர்களுக்கான மாதாந்திர கூட்டம் தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் தலைமை வகித்தார். மண்டல அதிகாரி சரவணன்மூர்த்தி முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் திமுக, காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சியைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் வார்டில் உள்ள பிரச்சினைகளை குறித்து விவாதித்தனர். அதனைத் தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையின்படி முடிவுறாத பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு மண்டல குழு தலைவர் உத்தரவிட்டார். இந்த கூட்டத்தில் நாற்பத்தி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் அறுபத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் முக்கிய தீர்மானமாக பக்கிங்காம் கேனல் தூர்வாருதல், அங்கன்வாடி மையம் மேம்படுத்தல், பூங்காக்கள் பராமரிப்பு, விளையாட்டு திடல் மேம்படுத்தல், பழுதடைந்த சாலைகளை சீரமைப்பது, கோடைக்காலம் தொடங்கினால் குடிநீர் பிரச்னை ஏற்படாமல் இருக்க குடிநீர் குழாய் மாற்றி அமைத்தல், குடிநீர் அடைப்பை சரி செய்தல், மின்விளக்கு பராமரிப்பு உள்ளிட்ட பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி பகுதி பொறியாளர்கள் திருநாவுக்கரசு, ஹரிநாத், குடிநீர் வாரிய பகுதி பொறியாளர் நமச்சிவாயம், சுகாதாரத்துறை அதிகாரி, மாநகராட்சி அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பைப் போடுறாங்க இங்க.
இது நம்மளுக்கே டிஃபிகல்ட்டான ஒரு வேலை தான்.
போது பைப் போடுறாங்க.
இல்ல, அது எனக்கு தெரியும். அந்த ப்ராஜெக்ட் எனக்கு தெரியும்னா, அந்த ப்ராஜெக்ட் எனக்கு தெரியும்.
அதுக்கு உண்டான வேலை நடந்துருக்கு. கார்பரேஷன்ல
இபி வாங்கிருக்காங்க. இது எல்லாமே அண்டர்டேக் கவர்மெண்ட் கீழே தான். Not only for G C C மட்டும் கிடையாது.
ஸ்டேஷன் ஆன் பண்ணாதான் டாக்ஸே போடுவோமா?
நீங்க ஆயிரம் நூறு அடி ரோடு வரப்போதா, அந்த பாண்டை கிளியர் பண்ற மாதிரி இல்ல. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் ஃபில் பண்றாங்க. தண்ணி போற இடத்த எப்படி சாண்டை கொட்டுவீங்க? யார் கொட்டுறது?
அம்மா, மெட்ரோ
நம்ம சிஸ்டம். ஏன்னா வெயில் அடிக்கும் போது இப்படி இருக்கிறதோ, மழை அடிக்கும் போது உப்பு விற்கிறதோ, நம்ம நிலமை அந்த மாதிரி.
வீடை கட்டிட்டா ஏசி போட்டு நடந்துட்டு இருக்கான். இடிக்காதன்னு தான் சொல்லுவான். மேஜர் நாற்பத்தஞ்சு அடி அறுபது அடியில வீடு கட்டுறது யாரோட தப்பு? இது தப்பா தவறு?
சார், அதை அதை விட்டதும் அதுக்கு டாக்ஸ் போட்டு.